ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5 மேற்சிந்தனை கணக்குகளில் 14வது கொஷின் பாருங்கள். ஒரு வானூர்தி 6 மணி நேரத்தில் பயணித்த தொலைவு 2781.20 கிலோமீட்டர் எனில் அதன் சராசரி வேகத்தை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. சராசரி வேகம்னா 6 மணிக்கு இவ்வளோன்னு சொல்கிறாங்க. அப்போ 1 மணிக்கு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா 6ஆல் வகுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. 6 மணி நேரத்தில் வானூர்தி பயணித்த தொலைவு is equal to எவ்வளோ? 2781.20 கிலோமீட்டர். அப்போ பாருங்கள், வானூர்தியின் சராசரி வேகம் is equal to இது அதால் வகுத்திடுங்க. அப்ப பாருங்க, 2781.20 பை 6. அப்ப பாருங்க, இங்கே 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால 100ஆல் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடுமா. அப்போது 2,78,120 பை 100 வகுத்தல் 6. அப்போது இது வகுத்தலில் இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா தலைக்கீழாக மாறும். அப்போது 6ஓட தலைக்கீழி பார்த்தீங்கன்னா 1/6. அப்போது 2,78,120 பை 100 பெருக்கல் 1/6. அப்போது பாருங்கள், இது 100 வந்து அந்த சைடு எடுத்துன்னு போங்க, இது 6 இந்த சைடு நம்பரில் வகுக்கிறதுனால எடுத்துன்னு வந்துடுங்க. அப்போ 2,78,120 பை 6 பெருக்கல் 1/100. அப்போது இது 6ஆல் வகுத்திங்கன்னா நீங்கள் பாருங்கள், 2,78,120 பை 6ஆல் வகுக்கணும். இது 6ஆல் வகுத்திங்கன்னா 4 6 24, மீதி 3 வருமா. அப்போது இந்த 8 இருக்குங்க. அப்போது 6 6 36ன்னு வரும், மீதி 2ங்களா. அப்போது இந்த 1 இருக்குங்க. அப்போது 3 6 18ன்னு வரும். அப்போது 21ல் 18 போச்சுன்னா 3ன்னு வரும். அப்போ பாருங்கள், இந்த 2, அப்போது 5 6 30ன்னு வரும்.
அப்போது 2 மீறுதுங்களா? மறுபடியும் அந்த 0 இருக்குனீங்கன்னா 3 6 18, மீதி 2. அப்போது இங்கே புள்ளி வச்சிங்கன்னா இங்கே 0 சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், மறுபடியும் 3 6 18, மறுபடியும் 2 வரும். மறுபடியும் இங்கே 3 போட்டிங்கன்னா இங்கே 0 சேர்த்துங்கன்னா 18. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும். அதனால புள்ளி 3 3ன்னு வந்துனே இருக்கும். அப்போது நம்ம இந்த மாதிரி இது வழியாக நிறுத்திக்கலாம். அப்போது இது பார்த்திங்கன்னா இது வகுத்திங்கன்னா என்ன ஆன்சர் வருது? 46,353.33 பெருக்கல் 1/100. அப்போ இது ஒன்றால் பெருக்குனிங்கன்னா அது அப்படியே தான் வரும். அப்போ 46,353.33/100. அப்போது இது 100ஆல் வகுத்திங்கன்னா 2 ஸ்தானம் இடது பக்கமாக நகரும். அப்போ பாருங்கள், புள்ளி இங்கே இருக்கிறதுனால 1 2னா அப்போ இங்கே வரும் புள்ளி. அப்போது 463.53 வச்சுக்கோங்க. இது புள்ளிக்கு அப்புறம் எல்லாமே 3 3 தானே வரும். அதனால் நீங்கள் 53ஓட நிறுத்திக்கோங்க. அப்போது இது கிலோமீட்டர் தானே. அப்போது ஒரு மணிக்கு இவ்வளோ தூரம் போவோம். அப்போது தேர்ஃபோர் வானூர்தியின் சராசரி வேகம் is equal to 463.53 kilometre per மணி. ஒரு மணிக்கு இவ்வளோ போவோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் 14வதுக்கு.